எல்லாருக்கும் நடக்கிற மாதிரி உங்களுக்கு நடந்துட்டா அப்போ நீங்கள் அவர் பிள்ளையா இருக்க அர்த்தம் எல்லாம் பெருமை. எத்தனை பேர் புரியுது? ஆமாம், சொல்லுங்க. எல்லாருக்கும் நடக்கிற மாதிரி எனக்கு நடந்தால் நான் அவருக்கு பிள்ளைங்கிறது நிரூபிக்கப்படாமல் போயிடும். அவருக்கு பிள்ளைங்கிறது அவர் நிரூபிப்பார். அவருக்கு அவருடைய கேரக்டர் நிரூபிக்கும். உங்களுக்குள்ளே இருக்கலையே அவருடைய டிஎன்ஏ, குரோமோசோம்கள் இதெல்லாம் வேலை செஞ்சு நிரூபிக்கும். நீங்கள் உங்கள் அப்பாவுக்கு பிள்ளைங்கிற நீங்கள் நிரூபிக்கணுமா? உண்மையாக சொல்லப்போனால் நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம வளர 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 நம்ம பேஸ் கட்டு, நம்ம ஆக்டிவிட்டி, செயல்பாடுகள் எல்லாம் அப்படியே காட்டி கொடுக்கும் நம்ம அப்பாவை. எத்தனை புரியுது? இதை விட மேலானது பரலோக தகப்பனுடைய உறவு. நீங்கள் ஆவியில் வளர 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 வளர, ஆவிக்குரிய வாழ்க்கையில் வளர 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 நீங்கள் அப்படியே தேவன் அப்படியே காட்டுவீங்க. ஏசப்பாவை காட்டுவீங்க, பிதாவை காட்டுவீங்க, ஆவியானவர் காட்ட வைப்பார். ஆமென். இதுதான் உங்கள் மேலே இருக்கிற திட்டம். விசுவாசிக்கிறீங்களா? உங்கள் செயல் ஆக்டிவிட்டிஸ் பூரா அப்படியே உங்களை கண்டவர்கள் தேவனை கண்டார்கள் அப்படிம்பாங்க. ஆமென். ஆமாம், தேவர்கள் மனித ரூபம் எடுத்து கடவுளே வந்துட்டார் அப்படிம்பாங்க. உங்களை நிறைய பேர் கடவுளாக பார்ப்பாங்க. ஆமாம், அஞ்சாவது தீர்க்க தரிசனம் எழுதி வச்சுக்கோ. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் உங்களை நிறைய பேர் கடவுளாக பார்ப்பாங்க. தெய்வமே அப்படிம்பாங்க. என் தெய்வமே நீங்கள் எங்கே இருக்கிறீங்களா? மகாபிரபு நீங்கள் இங்கேயும் வந்துட்டீங்களா? சரி, கர்த்தர் நல்லவர். ஆமாம், இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஆமேன் கர்த்தர் உங்களை அப்படியே ஆசீர்வதிப்பார். நான் அதை விசுவாசிக்கிறேன். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்களா? ஆமேன், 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 ஆமேன். வேதம் சொல்லுது, தேவ வசனத்தை பெற்றுக்கொண்ட நீங்கள் தேவர்களாக இருக்கிறீர்கள். புரியுதுங்களா? தேவ வசனத்தை பெற்றுக்கொண்ட நீங்கள் தேவர்களாக இருக்கிறீர்கள். தேவனுடைய வசனத்தை ஒவ்வொரு நாளும் பெற்றுக்கொள்கிற நீங்கள் தேவர்களாக வெளிப்படுவீர்கள். ஆமேன். உங்களை குறித்த தி தீ ஓ தீர்க்க தரிசனமான வார்த்தை. இதை நான் சொல்லலை, தீர்க்க தரிசனமாக கர்த்தர் சொல்லி வச்சிருக்கிற அவருடைய வார்த்தை. நாம் பிரசங்கிக்கிற வார்த்தையெல்லாம் கர்த்தருடைய வார்த்தை. அதான் தீர்க்க தரிசனம். ஓகே, உறுதியான தீர்க்க தரிசனம். பைபிள் அப்படிதான் சொல்லுது. வசனம், தேவனுடைய வசனம் உறுதியான தீர்க்க தரிசனம். அதனால் கர்த்தர் அப்படியே உங்களை ஆசீர்வதிப்பார்கள். நீங்கள் நிறைய பேருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கடவுள் மாதிரி தெரிவிங்க அப்படின்னா நிறைய நீங்கள் சப்போர்ட்டாக இருப்பீங்க. மறுபடியும் சொல்கிறேன், என் வாழ்க்கையே சின்ன பின்னமாக இருக்குது, நான் வாழ்கிறதே பெரும்பாடாக இருக்குது பிரதர் அப்படின்னா, ஆமாம், நான் மற்றவங்களுக்கு வாழ்க்கை கொடுக்குறதா? கண்டிப்பாக கொடுப்பீங்க. ஆமேன். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? உங்கள் வாழ்க்கையே இன்றைக்கி திண்டாட்டமாக இருக்கலாம், கேள்விக்குறியாக இருக்கலாம், உங்கள் வாழ்க்கையை ரன் பண்ணுறதுக்கே உங்களால் முடியாமல் இருக்கலாம். ஆனால் கவலைப்படாதீங்க. அநேகருக்கு நீங்கள் வாழ்வு கொடுக்கிறவர்களாக, வாழ்வளிக்கிறவர்களாக கர்த்தர் உங்களை வாழ வைப்பார். கையை தட்டி எப்படி பிரதர் ஆகும் அப்படின்னா, உங்களை வாழ வைக்கிறது அவர். அதை புரிஞ்சிக்க மாட்டேன்றீங்களா? உங்களை வாழ வைக்கிறது கர்த்தர். ஓகே, காட் பிளஸ் you. கர்த்தர் எல்லாரையும் குடும்பமாக ஆசீர்வதிப்பார்கள்.